ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சோர்ந்து போகாமல் தைரியம் அறிக்கையிடுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று முழக்கமிடுங்கள். மேலை நாடுகளிலே 2000ல் ஜியா கத்சியா, ஜியா வங்கி என்ற ரெண்டு நண்பர்கள் இருந்தார்கள். சின்ன வயசில் ஜியா கத்சியா தன்னுடைய கண் பார்வை இழந்து விட்டார்கள். அது உட்பட வெங்கி எங்கே பார்த்தாலும் கத்சியாவை தூக்கிட்டே போவாங்க. இப்படி நாட்கள் உருண்டோடிட்டு, ஆனால் ஏதாவது சாதிக்க வேண்டும்னு நினைத்து அவர்கள் ஏதாவது செய்ய ஆரம்பித்தாங்க. ஒருத்தருக்கு கை கிடையாது, அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒருத்தருக்கு கண்ணு கிடையாது. அவங்களுக்கு இவர் கையாக இருந்தார், இவருக்கு அவங்க கண்ணாக இருந்தாங்க. மாறி மாறி நடந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த நாட்டில் 10,000 மரக்கன்றுகள் நட்டு ஒரு புரட்சி ஒன்று பண்ணாங்க. எதையுமே செய்ய முடியும், ஐக்கியமாக செயல்பட்டால் செய்ய முடியும் என்பதுக்கு அவங்க சாட்சியாக மாறிட்டாங்க. ஹல்லேலூயா. குடும்பத்தில் ஐக்கியமாக இருங்க, சகோதரோட ஐக்கியமாக இருங்க, சபை விசுவாசிகளோட ஐக்கியமாக இருங்க, பள்ளியில் ஐக்கியமாக இருங்க, கல்லூரியில் ஐக்கியமாக இருங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அந்த ஏரியாவில் வியாபாரி சங்கத்தோட ஐக்கியமாக இருங்க. ஊழியர்களாக இருக்கீங்களா, ஊழியர் இண்டிபெண்டாக ரொம்ப இருக்காதுங்க. லோக்கலில் ஊழியர் ஐக்கியத்தோடு சேர்ந்து ஜெபியுங்க, ஐக்கியப்படுங்க, எல்லா விதத்திலும் சேர்ந்து செயல்படுங்கள். ஒண்டியாக இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஒண்டியாக இருந்து விழுந்துடக்கூடாது. ஐக்கியமாக செயல்பட கர்த்தர் கிருபை தருவார். அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
ஆபகூக் 3:19.
ஆமென்.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன்.
பாருங்க, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன்.
அவர் என் கால்களை மான் கால்களை போல உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார்.
மான் கால்களை போலாக்கி என்னை உயரமான ஸ்தலம் நடக்க பண்ணுகிறார். உங்க பலகீனத்தை முன்னால வைக்காதீங்க, கர்த்தரை முன்னால வைங்க. ஐக்கியமா செயல்படுங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. அந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன். ஐக்கியத்தினால் வருகிற ஆசீர்வாதங்கள் குடும்பத்தையும் வாழ்க்கையும் நிரப்பட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆண்டவரை ஐக்கியமா செயல்பட கிருபைதாரும். விசுவாச அறிக்கை பண்ணி பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனொன்று முழக்கமிட்டு வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.